வணக்கம். பனையூரில் ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம். பனையூர்னாலே நமக்கு தெரியும், நம்ம பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி முற்றுகை போராட்டம். சரி, யாருங்க முற்றுகை போராட்டம் பண்ணது அப்படின்னா தாவேக்காரங்க தான். அது எப்படிங்க தாவேக்காரங்க தவெக கட்சி ஆர்ப்பாட்டம் இது தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி ஆமாங்க, பார்த்தீங்களா, இந்த விஜய் பேச்சை சொன்ன உடனே நமக்கே சிக்குது. அது எப்படிங்க முற்றுகை போராட்டம் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம்ல. நீங்க யோசிக்காததெல்லாம் செஞ்சாதான் அதுக்கு பேரு தவெக அப்படின்னு பேரு. ஒரு முற்றுகை போராட்டம்னு நம்ம எப்படி கேள்விப்பட்டிருப்போம்? ஒரு ஆளுங்கட்சி தரப்பை எதிர்த்து எதிர்கட்சி சார்பாகவோ இல்ல பொதுமக்கள் சார்பாகவோ அவங்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றலை அப்படின்னா முற்றுகை போராட்டம், காத்திருப்பு போராட்டம், சாலை மறியல் போராட்டம் இதெல்லாம் பண்ணுவாங்க. இது வழக்கமா நம்ம உள்ளது, ஆளுங்கட்சி தரப்பை எதிர்த்து இல்ல கோரிக்கை நிறைவேறலைன்னா அப்படின்னா. ஆனா இது என்ன அப்படின்னா, அந்த கட்சி சார்பாகவே அந்த கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடியே அந்த கட்சிக்காரங்களே ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம். கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? அப்படி இருந்தா தாங்க அதுக்கு பேரு தவெக. எதுக்காக இந்த முற்றுகை போராட்டம் அப்படின்னா, பேரணியா வேற வந்திருக்காங்க. பண்ணையாரு கண்டுக்கல. எந்த பண்ணையாரு கண்டுக்கல அப்படின்னா பனையூர் பண்ணையாரு கண்டுக்கல. எதுக்காக கண்டுக்கல அப்படின்னா, மணிகண்டன் அப்படிங்கிற திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர், அவர் வேண்டிய ஆட்களுக்கு அந்த பொறுப்புகளை கொடுக்கிறாரு. எப்படி கொடுக்கிறாரு? பணத்தை வாங்கிட்டு கொடுக்கிறாரு. அவருக்கு வேண்டிய ஆளுக்கு எல்லாம் பண்றாரு. அப்போ பணம் தின்னிக்கிட்டு இருந்ததுக்காக இந்த வேலையா, பணத்தை திங்காதே அப்படிங்கிற வகையில ஒரு முற்றுகை போராட்டத்தை பண்ணியிருக்காங்க. இப்ப இது வித்தியாசமா இருக்குல்ல, இருக்கத்தானே செய்யும். அப்படி இருந்தா தான் அதுக்கு பேர் தவெக அப்படின்னு பேரு. உங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் செய்வாங்க. அப்படிப்பட்ட கட்சி தான் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஊழலை ஒழிப்போம், ஊழல் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணையார் காதுக்கு கேட்டுச்சா கேட்கலையா அப்படின்னு தெரியல. பண்ணையார் வேற எங்கேயும் கோவா கோவா போயிட்டாரா அப்படின்னு தெரியல. இப்ப இது யோசிச்சு பாருங்களேன், இந்த கட்சி எவ்வளவு நாளாக ஆகுது? ஒரு வருஷம் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு, 1.5 வருஷம், ஆனா 1.75 வருஷம் கூட வச்சுக்கோங்க. இந்த 1.75 வருஷத்துக்குள்ள யோசிச்சு பாருங்களேன், ஒரு செயலாளர் இவ்வளவு, இது 1.75 வருஷத்துக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இங்க கேள்விப்பட்டீங்களா மறந்துட்டீங்களான்னு தெரியல. தூத்துக்குடியில 2 தரப்பு, நான் தான் மாவட்ட செயலாளர், நான் தான் மாவட்ட செயலாளர் அப்படின்னு அங்க ஒரு தலைவர் சிலைக்கு மாலை போட போனாங்க. நான் தான் போடுவேன்னு ஒரு குரூப் ஏற, இல்ல நாங்க தான் போடுவேன்னு ஒரு குரூப் ஏற, போலீஸே வந்து கண்ட்ரோல் பண்ணி 2 செட்டையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்? அது செட்டு, அது மாதிரி செட்டு, எப்ப அரிக்கும் எப்ப சொரியும்னு தெரியாது. இது அங்க நடந்தது. அப்புறம் அதுக்கடுத்து கொஞ்சம் இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா அந்த மாவட்டம் வேற மரம் தொலைஞ்சு வச்சு.
அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, இது சத்தியெல்லாம் ராமநாதபுரத்துல அந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த விஜய்க்கு வேல் கொடுத்துருக்காங்க, வெள்ளியில வேலு. அந்த வேலை கொண்டு போயிட்டு விஜய்கிட்ட கொடுப்பாங்க, அந்த மாவட்ட செயலாளர் கொடுப்பாரு அப்படின்னா அவர் எடுத்துக்கொண்ட அவர் வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஏன் வீட்டுல வச்சிருக்க அப்படின்னா, இந்த வேலை பூஜை பண்ணி நல்ல நாள் பார்த்து நம்ம தளபதி கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. எல்லாம் நம்பி சரி சரின்ட்டு அவர் பூஜை அறையில இருந்திருக்கு. அவர் பூஜை அறையில இருந்த வேலை காணும். என்னடா வேலை காணும் அப்படின்னா, வேலு இரும்பு கடைக்கு போடல, அவரு நகை கடையில போட்டாரு, வெள்ளி வேலுல. அப்புறம் அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. இப்படி ஒரு பெரிய போராட்டம் நடந்து கோல்மால் எப்போ 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் அப்படியே தள்ளி போங்களேன், அந்த நம்ம அரியலூர் பக்கம் அங்க போயிட்டு உரமா என்ன பண்ணுச்சு, திடீர்னு கொடிய தலைகளாக ஏத்துனுச்சு. சரி, அதுக்கு தெரியாத பாவம் எந்த கட்சியில இருந்திருக்கு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, அதுக்கு பிறகு அந்த கட்சி கொடியை கார்ல இருந்து கரட்டி வீசிட்டு போயிடுச்சு. திரும்ப வந்து கட்சியில நீக்கிட்டாங்கன்னா திரும்ப வந்து மறுபடியும் கட்சி கொடியை மாட்டிக்கிட்டு பாய் டாடா see you அப்படின்ட்டு போறாங்க. கட்சி எப்படி கட்சி பார்த்தீங்களா? அது என்ன காரணம் அப்படின்னா, அரசியலுக்கான எந்த பயிற்சி அவங்கள்ட்ட கிடையாது. ஆரம்ப கட்ட பயிற்சியோ இல்லை நடுவில் கொஞ்சம் கொஞ்சமான எந்த பயிற்சியும் கிடையாது. திடீர் திடீர்னு நல்லா கவனிச்சு பாருங்களேன், நிறைய பேர் அந்த திடீர்னு கிணத்துக்குள்ள குதிச்சா என்ன ஆகும்? நீச்சலும் தெரியாது, கை காலில் முட்டி வலி, முழங்கால் வலி, கண்ணும் தெரியாது. டப்புன்னு கணிக்கில குதிச்சா என்ன ஆகும்? அதுவும் ஒருத்தன் மேல ஒருத்தன் குதிச்சானா என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தன் கீழே போக இந்த மேலே போனவன் அவனை அமுக்க, அதுக்கு மேல இன்னொருத்தன் குதிச்சு அவனை அமுக்க, அதுக்கு மேல இன்னொருத்தன் குதிச்சு அவனை அமுக்க, இதே வேலையா போயிடும். எவன் எவனை அமுக்குறான்னு தெரியாது, எல்லாரும் கீழே போயிடுவான். இதுதான் இன்னைக்கு தவெகவில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை. அப்புறம் மணிகண்டன்கிறவர் ஏன் இந்த வேலை பார்க்கிறாரு அப்படின்னா, அவர் வருமானத்துக்காக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்ப என்ன அவர் பெரிய சேவை பண்றதுக்காக வந்தாரு? இந்த விஜய் எதுவும் சேவை பண்றதுக்கு வந்தாரா? ஒன்றும் கிடையாது, ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. இவங்க தான் ஊழலை ஒழிப்போம் அப்படிங்கிற பெரிய பெரிய முழக்கத்தோடு இருக்காங்க. அண்ணன் செங்கோட்டையன் இருக்காரு, ஊழல் திலகம். அப்புறம் அண்ணன் நாஞ்சில் சம்பத் இருக்காரு, தாவல் திலகம். இவ்வளவு பேரை வச்சுக்கிட்டு அண்ணன் இந்த பனையூர் பண்ணையார் ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கட்சியில பதவியை போடுறதுக்கே பணக்காரங்களை வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட பணம் வாங்குறாங்க அப்படின்னா, அப்ப அடுத்து ஒரு கவுன்சிலர் ஆனா இந்த கட்சிக்காரன் என்ன பண்ணுவான்? ஒருவேளை எம்எல்ஏ ஆனா என்ன? யோசிச்சு பாருங்களேன். யோசிச்சு போற வர்ற சட்டையெல்லாம் கழட்டிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்ப இவங்க தான் ஊழலை ஒழிக்க போறேன் அப்படிங்கிற வகையில வந்திருக்காங்க. அவர் பண்ணையார் எந்த பஞ்சாயத்து பண்ண மாட்டார். இந்த ஒரு கதையை மட்டும் சொல்லிடுறேன், சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த பழைய கதை ஒண்ணு, இந்த நம்ம செவிடுன்னு சொல்றது இல்லை, இருந்தா கூட இந்த கதையில் எப்படி சொன்னா தான் அது கதை கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும். இல்லை பல பேர் இந்த கதையை கேட்டிருப்பீங்க. இந்த பனையூர் பண்ணையார் எப்படி பஞ்சாயத்து பண்ணுவார்னு நான் சொல்றேன். நம்ம செவிடுன்னு சொல்றதில்ல, மறுபடியும் சொல்லிடுறேன், இருந்தாலும் வேற வழி இல்லை. ஒரு மாற்றுத்திறனாளி, காது கேட்காத 4 மாற்றுத்திறனாளிகள், அவங்கள செவிடுன்னு இப்போ சொல்லிக்கிறேன். காச்செவிடு, அரைச்செவிடு, முக்காச்செவிடு, முழுச்செவிடு, இப்படி ஒரு கதை உண்டு, பழைய கதை. இந்த கதையை மட்டும் நம்ம பண்ணையாருக்கு எப்படி பொருந்ததுன்னு மட்டும் நீங்க பாத்துக்குங்க. இவர் பொதுவாகவே அப்படித்தான் இருப்பார். இந்த காச்செவிடு என்ன பண்ணியிருக்கான், துணி துவைச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அரைச்ச வீடு என்ன பண்ணியிருக்கான், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கான். அரைச்ச வீடுக்கு பசிக்குது. யாரு? இந்த ஆடு மேய்ச்சவனுக்கு. அவன் சொல்லியிருக்கான் அந்த காவிச்ச வீடுகிட்ட வந்து, நான் போய் சாப்பிட்டு வரேன், பசிக்குது, ஆட்டை பார்த்துக்கன்ட்டு அவன் போயிட்டான். இவன் சொன்னது அவனுக்கு கேட்கல. போயிட்டு அவன் திரும்பி வர்றான். திரும்பி வந்தா எல்லா ஆடும் அப்படியே மேயுது. இவன் ஆட்டையும் மேய்க்கலாம், இவன் பாட்டு துணி துவச்சுக்கிட்டு இருக்கான். வந்து பார்த்தவன், ஆஹா என் ஆட்டை அவ்வளோ அருமையா மேய்ச்சிருக்காடா, உன்னை மெச்சி நான் ஒரு ஆட்டுக்குட்டியை தர்றேன்ட்டு ஒரு நொண்டியா சின்ன ஆட்டுக்குட்டை கொடுத்துருக்கான். இதை பார்த்தவொடனே இவனுக்கு தான் காது கேட்காதா காய்ச்ச விடா. அவன் சொல்லியிருக்கான், ஏன்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா உன் ஆட்டுக்கால நான் ஒடிச்சேன்னு சொல்றேன் அப்படின்னு போட்டிருக்கேன். ஒன்று போட்ட வழியா அவன் திரும்ப என்ன சொல்லியிருக்கேன், அவன் ஒரு அரைஞ்சிருக்கேன். அதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான், ஏன்டா நீ கிழிச்ச கிளியலுக்கு இந்த ஆடு பத்தாது, பெரிய கிடா ஆடு வேணுமோ அப்படின்னு இருக்கேன். இவன் ரெண்டு பேரும் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லை யாரும் இந்த காய்ச்ச விட அரைச்ச விடும் முக்காய்ச்ச விடு ஒருத்தன் மாடு வாங்கிட்டு வந்திருக்கேன் காசு கொடுத்து சந்தையில். வர்ற வழியில இவங்க ரெண்டு பேருக்கும் அவனுக்கு காது கேட்காதுன்னு தெரியாது. இவன் ரெண்டு பேரும் அவன்கிட்ட போய் பஞ்சாயத்து சொல்றான். இவன் துணி துவைச்சதை சொல்றான், அவன் ஆடு மேய்ச்சதை சொல்றான். இதை சொன்ன உடனே அவன் இவன் ரெண்டு பேருக்கு அடி விட்டுருக்கான். அடி விட்டு அவன் என்ன சொல்லியிருக்கேன், ஏண்டா நான் சந்தையில போய் காசு கொடுத்து மாடு வாங்கிட்டு வர்றேன், உனக்கெல்லாம் இருக்க திமிரு திருட்டு மாடுன்னு சொல்றேன் நீ அப்படின்னு ஓங்கி சலாறு சலாறுன்னு அளந்திருக்கேன். இப்போ மூணு பேரும் சுத்தி சுத்தி அரைஞ்சிருக்காங்க. அரைஞ்சிட்டா அப்ப ஊர் நாட்டாம அவர் முழிச்ச விட அவருக்கு ரெண்டு மனைவி. இப்ப அவன் என்ன பண்ணி மூணு பேருமா சேர்ந்து முழிச்ச விடுகிட்ட பஞ்சாயத்து பண்ணி போயிருக்காங்க. போனா அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கேன், அவனுக்கு இருக்க பிரச்சனைக்கு பொண்டாட்டி ரெண்டு பேரையும் அடிச்சு ரெண்டு பேருமே கோச்சுக்கிட்டு அந்த அம்மா ரெண்டு வீட்டை விட்டு ஓடிடுச்சு. இவன் எதை பத்தியும் கவனிக்காம வெளியில திண்ணையில உட்காந்து வெத்திலையை தடவி தடவி வெத்திலை போட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். இப்ப மூணு பேரும் போயிருக்கேன். போன உடனே காய்ச்ச விடு துணி துவைச்ச கதையை சொல்லியிருக்கேன், அரைச்ச விடு ஆடு மேய்ச்ச கதையை சொல்லியிருக்கேன், முக்காய்ச்ச விடு மாடு வாங்கின கதையை சொல்லியிருக்கேன். இது மூணையும் கேட்டுட்டு இந்த முழிச்ச விடு என்ன பஞ்சாயத்து தீர்ப்பு சொன்னான்னு தெரியுமா? டேய் நீ மூணு பேர் என்ன சொன்னாலும் சரிடா, வீட்டை விட்டு வேற போன என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் போனது போனதுதான்டா, முடியவே முடியாதுடா அப்படின்னு இருக்கேன். இவன் மூணு பேரும் என்னன்னு தெரியாம திரும்பி வந்துட்டானா. இப்ப அந்த முழிச்ச விடாவது ஏதாவது சொல்லுவான். நம்ம பனையூர் பண்ணையாருக்கு அதுவும் தெரியாது. இப்ப இதுதான் பனையூர் பண்ணையாருடைய நிலைமை. அதனால இந்த கட்சியில இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் கொஞ்ச காலத்துல இன்னும் கூடுதலான நிறைய வரும்னு சொல்றாங்க. பல மாவட்டங்கள்ல இந்த மாதிரி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு கட்சி லேசா வளருது வைக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வளர்ற கட்சி தான், நமக்கு ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆள் ஆளுக்கு இந்த பணம் வச்சிருக்கவன், அரசியல் ஆசை உள்ளவன், முளமாரித்தனம் பண்றவன், முடிச்சவைக்குத்தனம் பண்றவன் எல்லாம் பொறுப்புக்கு வரணும்னு நினைச்சிருவான். இந்த போஸ்ட் ஓட்டுறவன் காலங்காலமா போஸ்ட் ஓட்டி அண்ணனுக்கு ஜே அண்ணனுக்கு ஜேன்னு கார் பின்னாடியே போட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதான். அதுதான் தவெகவில் நடக்கும். இந்த கட்சி தான் ஊழலை ஒழிக்க போற கட்சி. நம்ம அண்ணனுக்கு ஜே. நன்றி, வணக்கம்.